எனக்கு சுடுது, ஒன்றே டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மாவு மட்டும் இருந்தால் போதும், ஈஸ்ட் இருந்தால் போதும், இது எல்லாமே இருக்குது.
September we met. I could tell by your smile.
ஜீனி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை subscribe பண்ணி இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
You hadn't been with a good girl like me in a while. Yeah.
உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி dinner bread எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். டின்னர் ப்ரெட்டுன்னா நம்ம பாவ்பாஜி மசாலாலாம் வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த ப்ரெட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீட்டிலே செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு நூற்றம்பது மில்லி பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெது வெதுப்பான பால் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஈஸ்ட் ரெடி பண்ணணும் நம்ம. இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். பால் வந்து இளம் சூடாக இருக்கணும், ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ஆறி போயிட்டு இருக்கக்கூடாது. மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ட்ரைடு ஈஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்துக்கணும். இது கடையில் விற்கிது. இது இது கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இது இப்படி தான் இருக்கும். இதுலேருந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாலில் போட்டு நல்லா கலந்துக்கணும். பால், ஜீனி, ஈஸ்ட்டு மூணையுமே கலந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுருக்கணும். அப்போ தான் அது புளிச்சு மேலே வரும். நீங்கள் கலக்கிற டம்ளர் வந்து நல்லா ஹைட்டாக இருக்கணும், கொஞ்சம் இடம் இருக்கணும் அதில். அப்போ தான் அது புளிச்சு மேலே வர்றதுக்கு இடம் இருக்கும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை ரெஸ்ட்டில் வச்சுருக்கணும். மூடி போட்டு மூடிடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள் ஈஸ்ட்டு. இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். போட்டு ஃபஸ்ட்டு கலந்துக்கோங்க. இது கூடவே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு முட்டை சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி நானூறு கிராம் மைதா சேர்க்க போகிறேன். அதுக்கு ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து பால் பவுடர், அமுல் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர். பால் பவுடர் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பன்னு. பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கலாம். போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நானூறு கிராம் மைதா எடுத்து வச்சுருக்கேன். ஐநூறு கிராம் பாக்கெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் எடுத்துட்டேன். நூறு கிராம் கிட்ட கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். மீதி ஃபுல்லாக போட்டிருக்கேன். இதில் போட்டு நல்லா கலந்துடணும். இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அப்போ தான் பன்னு வந்து பஃபியாக வரும். நல்லா கையால் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி லூஸாக தான் இருக்கும். ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மைதா போட்டுக்கோங்க. அதுக்கு தான் நான் நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ பாக்கெட்லேருந்து கொஞ்சம் ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குன்னா தெளித்து பிசையிறதுக்கு கொஞ்சம் நிறைய தண்ணி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அது கொஞ்சம் போட்டு சரி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு நூறு கிராம் மாவு எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க நல்லா. கையில் ஒட்டுது பாருங்கள், அதனால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு பிசைஞ்சிங்கன்னா கையில் ஒட்டாது லாஸ்ட்டில். அதனாலலாம் டேஸ்ட்லாம் மாறிடாது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம், ஒன்றுமே செய்யாது அது. போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு பவுலில் எண்ணெய் தடவிட்டு அதில் இந்த மாவை போட்டுருங்க. போட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடணும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக புளிக்கணும். சீக்கிரமாக செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சீக்கிரமாக எடுத்துட்டிங்கன்னா பன்னு வந்து பஃபியாகவே இருக்காது, ஹார்டாக இருக்கும். இப்போ மாவு மூடிடலாம். இது டபுள் ஆகணும். இது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா தான் டபுள் ஆகும். இது மாதிரி டபுள் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ மாவு ஊற வச்சோம், இப்போ நல்லா பஃபியாக வந்துருச்சு பாருங்கள் ஊறிட்டு. இப்போ டேபிளில் கொஞ்சமாக மாவை தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாவை அப்படியே ஃபுல்லாக போட்டுக்கோங்க. போட்டு ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது, லேசாக பிசைஞ்சால் போதும். இதை ரொம்ப அழுத்துனீங்கன்னாக்கா அந்த சாஃப்ட்னஸ் போயிடும். கொஞ்சமாக மைதா தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. இல்லைனாக்கா கையில் டேபிள்லலாம் ஒட்டும். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மைதா தெளிச்சிக்கலாம். இது இந்த மாதிரி நீளமாக ரெடி பண்ணிக்கோங்க. மாவு தெளிச்சிட்டு லேசாக பிசையணும், ரொம்ப அழுத்தக்கூடாது மாவை. இந்த மாதிரி லேசாக பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி நீளமாக வச்சுக்கோங்க. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் பன்னு செய்கிறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். சின்ன சின்னதாக கூட செய்யலாம், இதுதான் கரெக்டாக இருக்கும். மீடியம் சைஸ் பன்னு வரும் உங்களுக்கு. ஒரு ஏழு பீஸ் வந்திருக்கு பாருங்கள். இதை ஒவ்வொரு பீஸாக எடுத்து இப்படி கையில் வச்சுக்கணும். கொஞ்சம் மாவு தொட்டுக்கோங்க கையில். நல்லா மாவு தொட்டுக்கிட்டு இப்படி மாவை உள் பக்கம் இப்படி மடித்து மடித்து விடணும். இப்படி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்டு பண்ணி உள் பக்கம் விடணும்.
இப்படி ஃபோல்டு பண்ணி விடணும். விட்டுட்டு இப்படி லேசாக அப்படி லேசாக உருட்டிக்கோங்க, அழுத்தக்கூடாது மாவை. ஒரு ட்ரேயில் வெண்ணெய் தடவி வச்சுருக்கேன். பட்டர் தடவிட்டு இதை ஒரு வாரமாக வச்சுருங்க. நல்லா கேப் விட்டு வைக்கணும். இன்னொன்று பண்ணிடலாம். இந்த மாதிரி உள் பக்கமாக மாவை மெதுவாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்டாக்கி விட்டுருங்க. விட்டுட்டு பக்கத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கேப் இருக்கணும். ஏன்னா திரும்ப நம்ம இதை ஒன் ஹவர் ரெஸ்ட்டில் விட போகிறோம். அப்போ அது பொங்கி வரும். திரும்பவும் அது பொங் பொங்கி வரும் மாவு. சீக்கிரமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு செஞ்சிடாதீங்க. மாவு ஊறாமல் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் செஞ்சால் தான் ப்ரெட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பன்னு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இது மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. திரும்பவும் ஒன் ஹவர் இது ஊறணும். திரும்பவும் புளிச்சு அது பொங்கி வரும், மேலே வரும். இது மேலே ஒரு முட்டையை நல்லா நல்லா அடிச்சுட்டு மேலே பூசி விட்டுருங்க. லைட்டாக ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்து பன்னு மேலே வந்து ஒரு ப்ரௌன் கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த கலர் வரும் அப்போ தான். இல்லைன்னா மாவு வந்து வெள்ளையாகவே தெரியும், பன்னு கலர் வராது. இது போடும்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் மாதிரி நம்மளுக்கு தெரியும், பார்க்கவே அழகாக இருக்கும். முட்டையை மேலே ப்ரஷ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது ஒன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். பத்து இப்போ ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை ப்ரீ ஹீட் பண்ணணும். ஒன் எயிட்டி டிகிரியில் பத்து நிமிஷம் வச்சு இதை ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கன்வெக்ஷனில் வைக்கிறேன் நான். ஒன் எயிட்டியில் வச்சுட்டேன். டென் மினிட்ஸு செட் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துடலாம். ஐஎஃப்பி ஓவனில் நம்ம பண்ண போகிறோம். ஐஎஃப்பி ஓவனில் இது இப்படி தான் இருக்கும் அந்த மாடல். இப்போ மாவு பாருங்கள் எப்படி பொங்கி வந்துருச்சு. டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு பதினாறு நிமிஷம் வச்சுக்கிறேன். பதினஞ்சு வைக்கலாம், இல்லைனாக்கா பதினாறு வைங்க. வச்சுட்டு எடுத்து பாருங்கள். ஒயிட்டாகவே ப்ரெட்டு தெரிஞ்சிச்சுனாக்கா பன்னு திருப்ப இன்னும் ஒரு நாலு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே இருபது நிமிஷம் வச்சிடாதீங்க. ஏன்னா ஒரு பதினாறு நிமிஷம் வச்சுட்டு பதினஞ்சு இல்லைனா பதினாறு நிமிஷம் வச்சுட்டு கரெக்டாக வெந்திருக்கான்னு பாருங்கள். அப்புறம் சரியாக வேகலைன்னா மட்டும், அந்த கலர் வரலைன்னா மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு நாலு நிமிஷம் வச்சுக்கலாம். பதினாறு நிமிஷம் வச்சு ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். டின்னர் பிரெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நான் பதினாறு நிமிஷம் வச்சுருந்தேன். அப்புறம் கலர் சரியாக வரல, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு இரு ஒரு நாலு நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். மொத்தம் இருபது நிமிஷம் இதை வச்சுருக்கேன் நான்.
இது மேலே கொஞ்சமாக பட்டர் தடவிக்கோங்க, இல்லைன்னா ஹார்டாகிடும். மேல் பக்கம் நல்லா ஹார்டாயிரும். சூடாக இருக்கும்போதே பட்டரை தடவி விட்டுறணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதை இப்படியே சாப்பிட்றாலும் சாப்பிட்லாம், இல்லைனாக்கா இதை நல்லா நடுவில் கட் பண்ணிவிட்டு பட்டர் தடவி டோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட பாவ் பாஜி மசாலா வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நம்ம ஹோட்டல்லலாம் போயிட்டு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, சாஃப்ட் பன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சுடுது, ஓவர் சூடாக இருக்குது. உங்களுக்கு நான் இப்போ பிச்சு காமிக்கிறேன். ஆறுச்சுன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும் இது. இப்போவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் எடுக்கிறதுக்கு. ஆறுச்சுன்னா இன்னும் சாஃப்டாகிடும். எனக்கு ஒரு சுடுறதால் லைட்டாக மட்டும் பிச்சு காமிக்கிறேன். செய்கிறது ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளே போதும். மைதா, முட்டை, பால், ஜீனி இருந்தால் போதும். ஈஸ்ட்டு கொஞ்சம் இருந்தால் போதும். எப்பயுமே இது நம்ம வீட்டில் இருக்கும் ஃப்ரிட்ஜில். அதை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஈஸியாக செஞ்சிடலாம். டின்னருக்கு யூஸ் ஆகும் இது. டின்னருக்கு சப்ஜி ஒன்று ரெடி பண்ணிட்டீங்கன்னா தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.